எல்லாருக்கும் வணக்கம். தம்பி பிரசாந்த் பாண்டியராஜுடைய இயக்கத்தில் மாமன் படத்தோட ப்ரெஸ் ஷோ முடிஞ்சு உங்களை சந்திக்கிறோம். இந்த தருணம் வந்து எப்படி நீங்கள் படம் பார்த்துருப்பீங்க, அந்த படத்தில் அந்த எங்கள் அக்காவுக்கு குழந்தை பிறந்த அந்த குழந்தைய வாங்குறதுக்கு எப்படி எல்லாரும் வெளியில் நின்னமோ அப்படி ஒரு சூழலை இப்போ நிற்கிது. அந்த மாதிரி தான் வெளியில் இருந்தால் நீங்கள் உள்ளேருந்து வர்றப்ப உங்ககிட்ட என்ன ஒரு பதில் வருது அப்படின்னு என்ன நினச்சி இந்த படத்தை இயக்குனர் எடுத்தாரோ, என்ன நினச்சி இந்த படத்தை இந்த கதையை நான் பண்ண நினச்சோனோ அத்தனோட உழைப்பும் எல்லாமே அந்த பதில் பிரஸ்ஸுக்காரங்க உங்கள்கிட்ட இருந்து வந்துருச்சு. இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படம் அப்படின்னு எல்லாத்தையும் அழுக வச்சிருச்சு. நிறையா பேர் ஒரு ஒரு ஒரே ஒரு வார்த்தை அக்கான்னு சொல்லு தம்பி, என்னை அக்கான்னு சொல்லுன்னு சொல்லிட்டு போனாங்க. ஒரு படைப்புக்கு ஒரு படைப்புக்கு இதை விட வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். அவ்வளோ பேர் எனக்கு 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 எங்கள் அக்கா ஞாபகம் இருக்குது, எனக்கு எங்கள் மாமா ஞாபகம் இருக்குது. ஒரு அண்ணன் சொல்லிட்டு போனாங்க, என் குழந்தைகிட்ட பேசின ரொம்ப நாள் ஆச்சு, அந்த குழந்தைகிட்ட நான் திருப்பி ஃபோன் பண்ணும் போல இருக்கு அப்படின்றாங்க. இதுதான் இந்த படத்தோட வெற்றியாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த படம் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு மெயின் அதுதான், உங்ககிட்ட ஒரு நல்ல படமாக நல்ல படைப்பாக இந்த படம் வந்துருச்சு நான் நம்புகிறேன். நீங்கள் எல்லாரும் சொன்னதை வச்சு உங்க முன்னாடி நான் சொல்கிறேன். இதுக்கப்புறம் இது மக்கள் மத்தியில் கரெக்டாக இதை கொண்டு போய் இதே மாதிரி ஒரு ரிசல்ட்டு ஆடியன்ஸுக்கு நான் வரும்னு நான் நம்புகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அப்போ எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஆஃப்டர் ஒரு ஃபெயிலியருக்கு அப்புறம் விலங்கு வந்து நான் எங்கே இருந்தேன்னு எனக்கு தெரியும். விலங்கு வந்து இதே ப்ரெஷரோட தான் வந்து என்னை இவ்வளோ இப்படி ஒரு பெரிய படம் பண்ணுறதுக்கான காரணமாக இருந்தது. இந்த ரிவ்யூவர்ஸும் இந்த பத்திரிகையாளர்களும் மீம் கிரியேட்டர்ஸும் யூடியூபர்ஸும் தான் என்னை வந்து உருவாக்குறதா நான் நம்புகிறேன். அதே மாதிரி இந்த படமும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு எல்லாம் சொல்கிறத வச்சு நம்புகிறேன். இதையும் நீங்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பீங்கன்னு நான் கேட்டுக்கிறேன். Thank you. Thank you. இல்லை இல்லை நீ சொல்லு.
எல்லாருக்கும் வணக்கம். நல்ல ஃபீட்பேக் கிடைச்சிருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
மேம் சவுண்டாக பேசுங்க மேடம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல ஃபீட்பேக் கிடைச்சிருக்கு, உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப இமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு எல்லாம் வெளியில வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி படங்கள் வந்து இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு கண்டிப்பாக தேவைங்க. இந்த பாண்ட்ஸ், இந்த இந்த உறவுகள் பற்றி வந்து இருக்கிற இந்த குட்டி ஜென்ரேஷன்ஸ்க்கு வந்து நிறைய சொல்லப்படலை, டைம் இல்லை சொல்றதுக்கு யாருக்குமே. படங்கள் வந்து வருஷத்துல ஒரு படம் அது வந்துச்சுன்னா நல்லா அப்படியே ரிஃப்ரெஷ் ஆகும். எல்லாரோட பாண்ட்ஸ், எல்லாரோட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே அப்படி சேராதவங்க சேருவாங்க. இப்படி நம்ம தூர தூரமாக இருக்கிறாங்க இப்போ எல்லாருமே, எல்லாரும் இப்போ சேருவாங்க, கண்டிப்பாக அந்த படம் பார்ப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு கண்டிப்பாக இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எனக்கு ஒன்றே ஒன்று தோணுச்சு எனக்கு என்னன்னா, இந்த மாதிரி படம் வந்து இப்படி ஒரு படத்தை வந்து ஏடி சார் இல்லையே பார்க்கறதுக்கு நினைச்சேன்னா, அவர் இந்த படத்தை பார்த்துருந்தாருன்னா அவருடைய ஒரு வாழ்த்து மலரே எழுதிருப்பாரு.
டைரக்டருக்கும் ஆர்டிஸ்டுக்கும் கூப்பிட்டு அவர் அவர் வந்து லெட்டர் கொடுப்பாரு, இப்படி நம்ம பண்ணிக்கணுங்கிறது. அவர் இல்லையே இந்த படம் பார்க்கறதுக்கு ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த இந்த படத்தை எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. Thank you so much. இந்த படத்தை கொண்டு போய் சேர்த்தீங்க. உங்களுடைய வார்த்தைகள் நீங்கள் தான் முதல்ல ஸ்பைனல் கார்டு மாதிரி இந்த படத்துக்கு நீங்கள் வந்து கொண்டு போய் மக்களுக்கு சேர்க்கணும். எல்லாரும் படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க தியேட்டரில். Thank you.
சொல்லு.
எல்லாருக்கும் thank you.
Soori sir, ஒரு ஒரு கொஸ்டின்.
Thank you, thank you.
இப்போ கடந்த கொட்டுக்காளி படம் வந்து ஒரு சின்ன ஃபெயிலியர் கொடுத்த மாதிரி இருந்தது. பட் அந்த படம் வந்து ரொம்ப நல்ல படம். அதுக்கு முன்னாடி கொடுத்த பேட்டிகள்ல நீங்க சொல்லியிருந்தீங்க, இனிமேல் கதையின் நாயகனா நான் நடிப்பேன், அதுதான் என்னுடைய குறிக்கோள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதே நேரம் இன்னொரு ஹீரோ இருந்தா கூட அதுல என்னுடைய முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து நீங்க பாப்பீங்க. இந்த படத்தை பொறுத்த அளவுக்கு இப்போ ஒரு கதாநாயகனாகவே மாறின மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அந்த அளவுக்கு நல்ல பெர்ஃபார்மன்ஸ்ல இம்ப்ரூவ் பண்ணிருந்தீங்க. இப்போ உங்களுடைய மைண்ட் செட் என்ன? கதை கதையின் நாயகனா, இனிமே கதாநாயகனா, இல்ல கதைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கோ அந்த அளவுக்கு எல்லா ஹீரோ கூடயும் சேர்ந்து நடிப்பீங்களா?
கேமரா பார்த்து பேசுங்க.
அதை எப்பவும் இது உங்கள் பார்வைக்கு உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி ஒரு ரோல் தான் நான் எப்பவுமே இருக்கும்.
அண்ணா கேமரா பார்த்து பேசுங்க. கேமரா பார்த்து பேசுங்க சார்.
இப்படி கேட்டால் தானே சொல்ல முடியாது. ஸோ உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி, சாரி, உங்களுக்கு ஏற்றுக்கிற மாதிரி ரோலில் தான் எப்பவுமே நடிக்கணும்னு நினைக்கிறேன். இதுவுமே இந்த இன்பான்ற ஒரு கேரக்டர் அதே ரொம்ப மீறாமல், மற்ற ஆளுகளை ரொம்ப மீறாமல் ஒரு ஃபேமிலியில் அந்த இன்பான்ற ஒருத்தர் எந்த அளவுக்கு இருப்பானோ அதுவாக தான் நான் கரெக்டாக பொருந்திருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த கதைக்கு தேவையான ஒரு ஆக்டராக இருக்க ஆசைப்படுறேன்.
சரி சார், இந்த படத்துல உங்களை ஹீரோவை பார்க்க முடியல சார்.
இந்த படத்துல ஆண்கள் பாத்திரம் யாருமே வேலை செய்யலையே.
இந்த அண்ணன் ஒரே என்னங்கண்ணே?
இந்த படத்துல ஆண்கள் நடிச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கேரக்டர்ல ஏதாவது ஒரு வேலை செய்யற சீனை காமிச்சிருங்களா? எல்லாம் முக்கியலா காமிச்சிருக்கீங்க.
இல்லைண்ணே இல்லைண்ணே வேலை செய்கிறாங்க.
என்ன நொல்லண்ணே, ராஜகிரண் வீட்டுல சும்மா உட்காந்துருக்காரு, Soori சும்மா உட்காந்துருக்காரு, அவங்க அத்தான் பொண்டாட்டி பின்னாலே உட்காந்துருக்காரு. என்ன வேலை செய்யறாங்க? எப்படி வருமானம்?
இல்லை அதுதான், இல்லை இல்லைண்ணே அதுதானே. என்னன்னா ஹோட்டல் பிஸ்னஸ் தான் அவங்க மாமா வேலை செய்கிறாரு.
என்னண்ணே எங்க ஹோட்டல்ல காணே
இல்லை பேக்ரவுண்டில் தான் ஒர்க் பண்ணியிருக்கோம். அது நிறைய எடிட்டிங்கில் போயிடுச்சுண்ணே, கோச்சுக்காதீங்க.
எடிட்டிங் போயிடுச்சா? இந்த டைட்டில் போடுங்க, இல்லை எடிட்டிங் போயிடுச்சு.
இதில் தவறு தானே, அடுத்த தடவை சரி பண்ணிக்கிறேன்.
சார்
இல்லை என்ன காரணம்னா அது இம்பாக்ட் இல்லை, அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
அதே மாதிரி இந்த படத்துல சூரிய டம்மி ஆக்கிட்டு ராஜ்கிரனும் அந்த அம்மாவும் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அழ வச்சது அவங்க தான், பையனும் அதே மாதிரி தான். கிளைமேக்ஸ்லயும் அவனை கொண்டு வந்து அவரை டம்மி ஆக்கிட்டீங்களே
அப்படி செய்யணும்.
அப்படிதான். அதான் எல்லாரும் சொல்ல மறுக்கல, இதான் உண்மை.
சார் சார் கடந்த
ஓகே அண்ணே, ரைட்.
ரெண்டு பேரும் தான் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க.
படத்துல
அண்ணன் பார்வையில் இருக்கலாம்.
சார் கடந்த படத்துல விலங்குல வந்து
ஓகேண்ணே, இன்பான்றவனுக்கு என்ன முக்கியத்துவமோ அந்த மாமனார் இருக்கிறது அதுதானே கரெக்ட்.
கடந்த படத்துல வயலன்ஸ் அதிகமா இருந்தது, ரொம்ப ராவா காமிச்சிருந்தீங்க. இந்த சப்ஜெக்ட் வந்து கம்ப்ளீட் கான்ட்ராஸ்டா ஃபுல் எமோஷன்ஸா Soori சாரை வச்சு இவ்வளவு ஹோல்ட் பண்ண முடியும் நீங்க நினைச்சதுக்கான காரணம் என்ன? இது இந்த காலத்துல இப்படி ஒரு எமோஷன்ஸ் கொண்டு போகலாம் அப்படின்னு நினைச்சதுக்கான காரணம்?
இல்லை அது அதுதான் எனக்கு சேலஞ்சிங்காக இருந்துச்சு. அதே சூஸ் காரணம்னா, அதான் போன படத்தை அண்ணனே திட்டினாரு, ரொம்ப கெட்ட வார்த்தையாக இருக்கும். அதாவது கெட்ட வார்த்தையே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக வைலன்ஸே இல்லாமல் உறவுகளுக்குள்ளார ஒரு ஒரு லவ்வபுளாக ஒரு படம் பண்ணணும்னு ஆசை இருந்தது. அதை பண்ணிட்டு அடுத்த படத்தில் அண்ணன் சொன்ன மாதிரி வேலை செய்கிற இடத்துல ரொம்ப படமாக எடுக்கலாம்.
அடுத்த கதை என்ன வச்சிருக்கீங்க?
இந்த பையனை எப்படி சார் செலக்ட் பண்ணீங்க? இவர் பயங்கரமா பண்ணியிருந்தாரு.
அண்ணன் கதை சொன்னார். கதை சொல்கிறப்போ இவன் ஞாபகம் வந்தான். சரி வீட்லேயே ஒருத்தன் இருக்கானேன்னு சொல்லி ட்ரை பண்ணி நல்லா நடிச்சிருக்கான் நான்.
இப்ப Soori அடுத்த கதை வச்சிருக்கீங்களா?
சூப்பரா
இருக்குங்க. அது எப்போ தேவைப்படுதோ அப்போ எடுத்துக்காங்க.
இது நல்லா இருக்கு.
நன்றிங்க.
அடுத்த கதை உங்க ஆபீஸ் சோத்துல இருக்குன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போங்க. அதுவும் ஒரு நாளைக்கு நேரம் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அதையும்
ஆ பிரதர், இந்த படத்தில் உங்களை வந்து ஒரு ஹீரோவை பார்க்க முடியல, அந்த உண்மையான ஒரு தாய் மாமனாக தான் பார்க்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு கடையோ கதையோட ஒட்டி போயிட்டீங்க. ஒரு சில சீன்கள் பார்க்குறப்ப கடைக்குட்டி சிங்கம் படம் பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் வந்துச்சு. இது வந்து நீங்கள் வைக்கும்போதே அப்படி நினச்சி வச்சிங்களா, இல்லை அப்படி அமைஞ்சதா?
உறவு சார்ந்து ப படம் பார்க்குறப்ப கண்டிப்பாக ஒரு மாமா ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு பெரியப்பா இருப்பாங்க, ஒரு அம்மா இருப்பாங்க, ஒரு தாத்தா இருப்பாங்க, ஒரு குழந்தை இருக்கும். அந்த உறவு சார்ந்த படங்கள் வரப்ப அது ரெஃபரன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக லேட்டாங்க.
குடும்ப பாங்கான படம் வந்து இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் படமா சார்?
சார், உங்க நண் உங்க நண்பர்களுடைய படமும் ஒரே டேட்ல ரிலீஸ் ஆகுது, அதை பத்தி என்ன சொல்ல விரும்புறீங்க?
தேங்க்யூண்ணா.